Welcome to Manjula Makes. இன்றைக்கி நம்ம தாத்தா கோயிலுக்கு போக போகிறோம். இதுக்கு நம்ம Sir Theyagaraya college metro railway ஸ்டேஷனில் இறங்கணும். பக்கத்துலேயே சர் தியாகராயா பார்க் இருக்கும். இது வழியாக நம்ம நடந்து வரணும். லெஃப்ட் சைடில் நமக்கு Post office வரும். இதுதான் Post office stopping. இங்கே பஸ்ஸு கூட நிற்கிது பாருங்கள். பீச் ஸ்டேஷனில் இருந்து forty four series six D எல்லாம் இங்கே வந்து நிற்கும். இதுதான் சென்னை வண்ணாரப்பேட்டையில் இருக்கிற Post office பாருங்கள். இதுக்கு பக்கத்துலேயே ஒரு தெரு போகும். இதுக்கு அடுத்த தெருவில் தான் தாத்தா கோயில் இருக்குது. எதற்கு நமக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க் கூட இருக்கும். லெஃப்ட் சைடில் இருக்கிற தெருவில் நம்ம போகணும். இந்த தெரு முனையிலேயே நமக்கு அந்த தாத்தா கோயில் போர்டு கூட இருக்கும். இங்கே நமக்கு இந்திரா காந்தி காமராஜர் சிலை இருக்கும். அந்த பக்கம் நமக்கு எம்ஜிஆர் ஸ்டாச்சு இருக்கும். அந்த அங்கே கூட நமக்கு தாத்தாவுடைய ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். ஸோ இந்த தெரு தான் முனையில் ஹோட்டல் இருக்கும். இதுதான் கோதண்டராமன் ஸ்ட்ரீட். இந்த தெரு கொஞ்சமாக வலது புறம் வளைஞ்சு போகும். நம்ம மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இங்கே வந்துடலாம். டூ வீலர் காரில் கூட இந்த தெருவில் வர முடியும். ஆனால் கார் பார்க்கிங்கெல்லாம் இந்த ஓரமாக எங்கேயாவது நிற்க வைக்கணும். மற்றபடி டூ வீலர்னால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இங்கேருந்து பார்க்கும்போது நமக்கு தாத்தா கோயில் தெரியும் பாருங்கள். அந்த ஷெட்டு தான். ஸோ ஒருவேளை நீங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வரீங்கன்னா மெட்ரோவில் வந்துடுங்க, ரொம்ப ஈஸியாக வந்துடலாம். இல்லைன்னா நீங்கள் பீச் ஸ்டேஷன் வரைக்கும் ட்ரெயினில் வந்துட்டு அங்கிருந்து சிக்ஸ் டி இல்லைன்னா நாற்பத்தி நாலு ஏறினா இங்கே வந்துடலாம். Post office stopping இறங்கணும். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். தாத்தா கோயிலில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆனால் ஜனங்க எப்போவுமே இருந்துட்டு தான் இருப்பாங்க. இங்கே நமக்கு பிரார்த்தனைக்காக விளக்கு ஏற்றுறவங்களாம் ஏற்றுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே விளக்குகள் மற்ற பூஜை பொருட்கள் எல்லாமும் இங்கே கிடைக்கும். ஏழு விளக்கு ஏற்றுவாங்க. ஏழு வாரத்துக்கு வருவாங்க. அவங்கவுங்க பிரார்த்தனைக்கு தகுந்த மாதிரி எந்த நாள் வேணும்னாலும் வரலாம். விளக்கேற்றுறதுக்குன்னு தனியாக இடம் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ நம்ம அங்கே தான் விளக்கேற்றி வைக்கணும். இப்போ நம்ம கோயிலுக்கு உள்ளே போயிட்டு தாத்தாவை பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே வாராகி அம்மன் சந்நிதி கூட இருக்குது. லாஸ்ட் டைம் நான் அந்த க சந்நிதியை கவர் பண்ணவே இல்லை. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க உள்ளே வாராகி அம்மன் இருக்காங்களேன்னு. ஸோ அவங்களுக்காக தான் நான் இப்போ வந்தேன். இங்கே சுவரில் ஃபுல்லாகவே தாத்தாவுடைய ஓவியங்கள் எல்லாம் இருக்கும். தாத்தாவிடம் நம்ம எந்த கோரிக்கை கேட்டாலும் அவர் உடனுக்குடனே நிறைவேற்றி வைப்பார். புதுசாக இப்போ இங்கே துலாபாரம் வச்சுருக்காங்க. ஏன்னா குழந்தைகள் வர வேண்டி வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. சாதாரணமாக குழந்தை வரம் பெற்றவங்க அதிகமாக குழந்தையுடைய எடைக்கு எடை நம்ம அது காணிக்கை செலுத்தலாம். அதுக்காக இங்கே மாதிரி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா தாத்தா கிட்ட வேண்டி குழந்தை வரம் பெற்றவர்கள் ஏராளம். இதுக்கு முன்பு இந்த ஃப்ளோரிங் மணலாக தான் இருந்தது. இப்போல்லாம் நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. வர பக்தர்களெல்லாம் நிம்மதியாக அமர்ந்துட்டு இளைப்பாறத்துக்கு வசதியாக இருக்கும்னு பாருங்கள். இப்போ இங்கே நல்லா ஃப்ரீயாக இருக்குது. மேலே கூட ஃபுல்லாக ஷெட்டு போட்டுட்டாங்க. இதுக்கு முன்னே ஷெட்டு இல்லை. அதேமாதிரி இப்போ கோசாலை கூட இருக்குது. இந்த இடத்து சுவரில் தாத்தா மற்றும் சித்தர்களுடைய ஓவியங்கள்லாம் வரைஞ்சி ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. இந்த இடத்துல தான் நமக்கு வாராகி அம்மன் சந்நிதி இருக்குது. வராகி அம்மன் சன்னதியில் எப்போவுமே பூஜை நடந்துட்டு இருக்கும். முக்கியமாக வெள்ளிக்கிழமையில் அதிகமாக விசேஷமாக இருக்கும். நான் வெள்ளிக்கிழமை என்று தான் போயிருந்தேன். நீங்களும் வாராகி அம்மனை தரிசனம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டோம். இப்போ தாத்தாவை பார்க்க போகலாம். இதுதான் தாத்தா சித்தருடைய சந்நிதி. இங்கு மதியம் தினமும் அன்னதானம் நடைபெறும். பன்னெண்டு மணியில இருந்து நானூறு பேருக்கு அன்னதானம் இங்கு நடக்குது. பிரார்த்தனைகள் நிறைவேறியவங்க நிறைய பேர் அன்னதானத்திற்காக தருவாங்க. இல்லைன்னா அன்னதானத்துக்கு உபயோகப்படுத்துகிற உணவுப் பொருட்கள் எதையாவது கூட காணிக்கையாக வைப்பாங்க. எல்லாமே அவங்கவுங்க விருப்பம்தான். இந்த கோயிலில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ஆறு மணி அளவில் அபிஷேகம் நடைபெறும். எட்டு மணிக்கு ஸ்பெஷல் பூஜை இருக்கும். வியாழக்கிழமை இரவு எட்டு ஐந்துக்கு குரு ஹோரை. அந்த சமயத்தில் தாத்தாவுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அடுத்து இப்போ குரு பூஜை வரப்போகுது. இந்த வருடம் நவம்பர் பதினோராம் தேதி குரு பூஜை இருக்குது. அப்போது விசேஷமாக இருக்கும். நிறைய ஜனங்க வெளியூர்லேருந்து கூட வருவாங்க. கூட்டம் கூட அதிகமாக இருக்கும். அதனால் நீங்களும் நவம்பர் பதினோராம் தேதி குரு பூஜைக்கு வந்துடுங்க. காலையிலேயே வந்துடுங்க. ஏன்னா லேட்டுனா ரஷ் அதிகமாக இருக்கும்.
குரு பூஜை அன்று காலை தாத்தா சாமிக்கு தேர் ஊர்வலம் இருக்கும். நாள் முழுவதும் அன்னதானம் இருக்கும்.
காலையிலே சிற்றுண்டி இருக்கும், மதியம் அன்னதானம் இருக்கும், சாயந்தரம் கூட பிரசாதங்களெல்லாம் இருக்கும். ஏன்னா அன்று ஃபுல்லாகவே நிறைய ஜனங்கள் வந்துட்டே தான் இருப்பாங்க.
எல்லாருமே மறக்காமல் நவம்பர் பதினோராம் தேதி குரு பூஜைக்கு வந்துடுங்க. இந்த வீடியோ மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா குரு பூஜைக்கு வர்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. Thanks for வாட்சிங்.